தேங்காய் உடைச்சாரு. அதில் தேங்காய் பால் எடுத்து உளுந்து ஃப்ரை பண்ணி தேங்காய் பால் முறுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ண உளுந்தை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிக்கணும். இது சல்லடையெல்லாம் சின்ன சின்ன ஃபைன் ஹோல்ஸ் இருக்கிற பிளேட் எடுத்து இந்த கிரைண்ட் பண்ண பவுடர் கொட்டி இதை நல்லா சலிச்சுக்கணும். நல்லா கொஞ்சம் சலிச்சுக்கணும். அது இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்திக்கணும். இதை பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஃபைன் பவுடராக வந்திருக்கு. வறுத்த உளுந்த மிக்சியில் நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு கப்பு உளுந்த மாவு, இதில் 4 கப்பு அரிசி மாவு சேர்த்தணும். அரிசி மாவு இது ரெடிமேட் மாவு, கடையில் வாங்கினது. அதை சேர்த்துனா கூட முறுக்கு நல்லா வரும். ரெண்டாவது கப்பு, மூணாவது கப்பு, நாலாவது கப்பு. இது கூட வந்து கொஞ்சம் எள்ளு, அப்புறம் உப்பு தேவையான அளவு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் பால் நிறையா எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்பு பண்ணும்போது தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூட்டு அவியலுக்கும் இதே போல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நம்ம தேங்காய் பால் முறுக்கும் பண்ணிக்கலாம்.
முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். நம்ம இப்படியே முறுக்கு பிழிச்சோம்னா உதிரி உதிரியாக வரும். ஏன்னா வெறும் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கறதுனால நான் கொஞ்சம் தெளித்த மாதிரி ப்ளெயின் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு பிழியும் போது அந்த கண்டினியூஸாக அது எண்ணெயில் விழும். உதிரியாக வேணும், எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் தேங்காய் பாலே போதும். பிழியறதுக்கு நல்லா வசதியாக இருக்க மாதிரி இந்த பதத்துக்கு நல்லா பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா முறுக்கும் மொறு மொறுன்னு வரும்.
கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே முறுக்கு பிழிஞ்சு போட்டு வெந்த பிறகு எடுக்க வேண்டியது. வெறும் தேங்காய் பால் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். உங்களுக்கு உதிரியாக வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் நல்லா திக்காக இந்த மாதிரி முறுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது. உடைச்சாலே படபடபடன்னு உடையும். அந்த மாதிரி கொஞ்சம் மாவை எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்ட மாதிரி, பிசைஞ்சு முறுக்கச்சில் போட்டு சூடான எண்ணெயில் வந்து முறுக்கு பிழிஞ்சிடணும். அப்படி பிழிஞ்சால் இந்த மாதிரி உடையாத முறுக்கு வரும். ஸோ கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்ட மாதிரி தேங்காய் பாலோடு சேர்த்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி உடையாத முறுக்கு வரும். இல்லை நல்லா உதிரி உதிரியாக வேணும், ஏன்னா நமக்கு கண்டெய்னரில் அப்போ தான் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு ஈஸி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் தேங்காய் பால் கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு அண்டா நிறைய முறுக்கு பண்ணியாச்சு. இன்னுமே ஒரு அண்டா வரும். இங்கே சென்னையில் 4 நாள் மேகமூட்டத்தோடு இருக்குது. வெயில் இல்லை, அப்புறம் லைட்டாக காற்றடிக்குது, புயல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதனால் சரி.